குமரகுருபரர். குமரகுருபரர் நம்ம எல்லோருக்கும் தெரியும், 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பக்திமான் மகான். அவர் காசிக்கு போறார். கங்கை கரையில ஒரு மடம் நிறுவனம் அப்படின்னு ஆசைப்படுறார். அந்த சமயத்துல காசியை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அரசர், அவர் பேரு நவாப் தாரா ஹியாங் அப்படிங்கிறது. அந்த அரசரிடம் சென்று தான் இவர் இடத்தை கேட்கணும். அப்பொழுது இவருக்கோ அவருடைய மொழியாகிய உருது தெரியாது, அவருக்கோ தமிழ் தெரியாது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிப்பாங்க? எப்படி இவர் இடத்தை கேட்க முடியும்? அதற்கு குமரகுருபரர் என்ன செய்கிறார் தெரியுமா? தேவியை தியானிக்கிறாராம். அதனால ஒரு சிங்கத்தை வசப்படுத்துறாராம். ஏங்க, அவங்கவுங்களுக்கு வேணும்னா ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஒரு கை ரிக்ஷா எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஒரு காரை எடுத்துகிட்டு ஹையர் பண்ணிட்டு போகலாம். சரிப்பா, அந்த காலத்தில் ஒரு குதிரை வண்டி எடுத்துகிட்டு போகலாம். சிங்கத்து மேலே ஒருத்தர் ஏறி போவாராங்க. ஆனால் ஏறி போயிருக்காருங்க. அவர் தான் குமரகுருபரர். குமரகுருபரர் சிங்கத்தின் மீது ஏறி அவர் அந்த அரண்மனைக்கு போகிறாராம். ராஜா பார்த்து மிரண்டு போயிடுறார். யார் ஏன் இவர், எங்கேருந்து வராரு, சிங்கத்து மேலே ஏறி வராருன்னு. அப்படி ஏறி வந்தவர் அங்கு போய் அமர்கிறார். அமர்ந்து பேச ஆரம்பிக்கிறாராம். எப்படின்னா உருது மொழியில். எப்படி உருது மொழியில் பேசுகிறாருனாக்க, அவர் கிளம்புவதற்கு முன்பு சகலகலா வள்ளி மாலை அப்படின்னு பாடக்கூடிய, இன்று நாம் எல்லோரும் பாடிக்கொண்டிருக்கின்றோமே சரஸ்வதி தேவியின் மீது, வாணியின் மீதான அந்த பாடல்களை அவர் பாடுகின்றார். அப்படி பாடி தேவியினுடைய அனுகிரகத்தை பெறுகிறார். தேவி எண்ணிலடங்காத வரங்களை அவருக்கு கொடுக்கிறாராம். அதில் ஒன்று தான் மொழி புலமை என்பது. அதனால் அவரால் உருது மொழியால் அவரிடத்தில் பேச முடிகிறது. அது வரைக்கும் உருது மொழினா என்னன்னே அவருக்கு தெரியாதாம். அந்த அரசருடன் பேசுவதற்கான அந்த மொழி திறமையை சரஸ்வதி தேவி அங்கேயே வழங்குகிறாள்.